செம்பருத்தி இலை, மல்லிகை இலை, வெற்றிலை சொல்லப்படுகிறது. அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் இந்த முடிச்ச பக்கத்தில் வச்சுருவாங்க. நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் உடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹாலில் ஒரு முடிச்சு செஞ்சு போட்டுக்கலாம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டை பரிசுத்தமாக வைத்துக்கொள்வது எப்படி, சந்தனமாக அதாவது சாந்தமாக வைத்துக்கொள்வது எப்படி, சந்தனம் மாதிரி எப்படி வாசமாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தெய்வம் அகமகிழ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு முடிச்சு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். திவ்ய பரிமளம். அதாவது திவ்யம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா தெய்வீகம். இந்த தெய்வீகத்தில் இன்னும் ஒரு பவர் பாயிண்ட் கூட கொண்டு போச்சுனாக்கா அதை வந்து திவ்யம் சொல்லுவாங்க. திவ்யமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு முடிச்சை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கர்ச்சீஃப் சைஸ் எடுத்துக்கோங்க. இதில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள் செம்பருத்தி இலை, மல்லிகை இலை, வெற்றி இலை, முக்கியமாக 3. அதுக்கப்புறம் சந்தனம், அரகஜா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அரகஜா வந்து இன்றைக்கி நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. சந்தனம் பவுடராக வச்சுக்கோங்க. இல்லாட்டினா நீங்கள் சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா இழைச்சி வைக்கிறதுனாலும் கட்டையாக இருக்குது, நான் இழைச்சிக்கிறதுனாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், சரிங்களா? இதெல்லாம் தாங்க தேவையான ஒரு விஷயம். இதுதான் பார்த்திங்கன்னா திவ்ய பரிமளமாக திகழப்படுகிறது. அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் இந்த முடிச்சை பக்கத்தில் வச்சுருவாங்க. ஏன்னா தெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு முடிச்சு தான். அதனால தான் இந்த தெய்வம் இந்த தெய்வம்லாம் கிடையாது, அனைத்து தெய்வங்களுக்கும் ஈர்க்கப்படுகக்கூடிய ஒரு விஷயம். வீடையும் பார்த்திங்கன்னா பரிசுத்தமாக வச்சுக்கூடியதான் திவ்ய பரிமளம். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை துணியில் ஃபஸ்ட்டு வெத்தலையை வச்சுக்கிறோம். வெத்தலையிலேயே நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து மை தடவுற மாதிரி அந்த அரகஜா இருக்கும் பார்த்திங்கன்னா, அரகஜா கொஞ்சம் எடுத்து தடவிடுங்க. அதில் சந்தன பவுடரை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம செம்பருத்தி இலை ஒன்று வச்சா போதும். அதேமாதிரி மல்லிகை இலை இருக்கு இல்லையா, அது 2-3 எடுத்து வச்சுட்டு நம்ம அழகாக முடிச்ச மாதிரி கட்டிட போகிறோம். அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஐட்டங்கள் வச்சு நம்ம அழகாக இதை செய்யும் பொழுது நமக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு இந்த வாசம், இந்த அரகஜா உள்ளே சேரும் பொழுது, சந்தனம் சேரும் பொழுது, இந்த வெற்றிலையுடைய வாசம் சேரும் பொழுது எல்லாமே ஒரு பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு திவ்ய பரிமளமாக உருவாக்கப்படுகிறது. ஸோ அப்போ அந்த முடிச்சு அழகாக முடிச்சு போட்டு நம்ம பூஜை அறையிலே போட்டாலே போதுமான விஷயம். நம்ம வெளியில் போயிட்டு வந்து நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹாலில் ஒரு முடிச்சு செஞ்சு போட்டுக்கலாம், பெட்ரூமில் ஒரு முடிச்சு செஞ்சு போட்டுக்கலாம். ஆக நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் நம்ம அழகாக பிள்ளைங்க படிக்கிறாங்களா, அந்த ரூமில் ஒரு முடிச்சு செஞ்சு போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஸ்ட்ரெஸ் இருக்காது. அங்கே வந்து ஒரு அமைதி இருக்கும், சாந்தம் இருக்கும், சந்தானம் இருக்கும். ஒரு பெரிய ஒரு அந்த பீடைன்னு சொல்லுவாங்களா, வந்து டக்குன்னு அந்த ஒரு பிளாக்கேஜ், ஒரு கருமை எப்படின்னா ஒரு டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். திடீர்னு ஒரு ஃப்ளாஷ் லைட் போட்டால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி வீடு ஒரு நம்மளே ஏர் ஃப்ளோவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுவாசம் ப்ரீஸ் நல்லாவே இருக்கும் நம்ம இது கவனிச்சோம்னா. அதுமாதிரி வீடு சுத்தமாகவும் கண்டிப்பாக வச்சுருப்போம். அதை வந்து அதீத சக்தி கொண்ட திவ்ய பரிமளம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த 5 கூட்டுகளும் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 5 கூட்டுகளும் பார்த்தீங்கன்னாக்கா திவ்ய பரிமளத்தை கொண்டு வந்து சேரும். ஃபினான்ஷியல் சேர்க்கை இருக்கும். தேவையில்லாமல் செலவு வருது பார்த்தீங்களா, ஒரு 100 ரூபா வந்தால் 200 செலவாகுது பார்த்தீங்களா. அந்த மாதிரி கட்டுக்கோப்பாக நம்ம சேமிப்பையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த திவ்ய பரிமளம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒன்று. வீட்டில் நம்ம வந்து ரொம்ப தேடி அலைஞ்சு தர வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது. அழகாக வீட்டில் சூப்பராக செஞ்சு வச்சா போதும். இதை எப்போ மாற்றலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதுமான விஷயந்தான். அப்படியே டோட்டலாகவே அதை வந்து தண்ணியில் போட்டுருங்க அந்த முடிச்சு, அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ 30 நாள் நம்ம கழிஞ்சு தொடர்ந்து இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா வீடு சுபட்சம் பெறும், சாந்தம் பெறும், ஒரு அமைதி பெறும், தெய்வம் நின்று நம்மளை கவனிச்சுப்பாங்க. குலதெய்வத்துக்கு பிடித்த முடிச்சு இது. ஆக நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது கிடைக்கும். பை லக் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த லக்குக்கான பேர் தான் திவ்ய பரிமளம். அதனால் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அசால்ட்டாக நம்ம பக்கத்து கடையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம தோட்டத்தில் விளையக்கூடிய மல்லிகைப்பூ தான், வெற்றிலை டெய்லி யூஸ் பண்ணுறது தான். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். அதனால் நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.